ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு இப்போ வந்து ஒம்பது மணி ஆயாச்சு. ஆனால் இன்றைக்கி கேக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்ணும், செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டானுங்க. சரின்ட்டு நான் ஒன் கேஜி போல் ரெடி பண்ணலான்னு பண்ணேன். அப்புறம் ரெண்டு டிசைன் பண்ணலான்னு ஒன்று ரவுண்டும் ஒன்று ஃப்ளவரும் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா ஒரே டயத்தில் க்ரீம் வச்சுட்டா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒன்று சாப்பிட்டு முடித்தோன்னே இன்னொன்றுத்துக்கு வைக்கலான்னு வச்சுட்டேன். எப்படி ரிவ்யூ கொடுக்குறானுங்கன்னு பாருங்கள்.
கட் பண்ணு.
Happy birthday to someone.
பொறுமையே பொறுமையே கிடையாது. எரும மாடு மாதிரி பண்ணு.
கொஞ்சம் பவர் அதிகம்.
இந்தாண்டா, இந்தா வாடா, நீ பண்றா.
Happy birthday someone.
பைத்தியம் குழித்தானோ அதிகம், பவர் இல்லை. சீக்கிரம் விட்டு
கொஞ்சம் கல்லா இருந்துச்சா, உள்ள உள்ள சாஃப்டா இருந்துச்சு.
குடு.
டப்புனு இறங்கிட்டு.
புடி எதை? ம், இரு இரு.
அதுதான் என்ன நல்லா கேக்.
ம், நல்லாக்கா? ஓகே, போதும் ஆட்டம். நல்லா இருக்கடா. ஓடிட்டான் அவன், ரொம்ப வெக்கப்படுறான், வேற ஒன்றும் இல்லை.
என் பெரிய பையன் எப்போதுமே என்னை டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
சரி, நீ சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு போ.
சம்டைம் ஜாலியாக இருக்கும், மூடுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க மாட்டான்.
சைக்கிள் சாப்பிட்டியா?
சம்டைம் ரொம்ப கோவம் வரும், அடிக்கிற மாதிரி கூட பண்ணுவான். அந்த மாதிரி பண்ணிடுவான். எனக்கு அது கொஞ்சம் இரிட்டேட் ஆகும். உங்கள் பிள்ளை எப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் அந்த வயசில் இருப்பானுங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.